கார்த்திகை என்பது முருகனின் பெயர்களுள் ஒன்றான கார்த்திகேயன் என்ற பெயரை குறிக்கும். அதுவே காலப்போக்கில் கிருத்திகை என்று மருவியுள்ளது. கிருத்திகை முருகனுக்கு மிகவும் உகந்த நாள் என்பதால் அன்று விரதம் இருப்பது சிறப்பு. குறிப்பாக முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனிமலையில் கிருத்திகை நாளன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். வருடத்தில் 3 கார்த்திகை தினங்கள் அதீத முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. இந்த மூன்றும் கார்த்திகேய கடவுளுக்கு உகந்த நாட்கள் ஆகும். விரதம் இருக்கும் முறையை இப்பொழுது பார்ப்போம். கங்கையாகிய ஆறு தாங்கிய 6 அக்னி பொறிகள் மூலம் 6 முகங்களோடு பிறந்த முருகன் 6 பெண்களால் வளர்க்கப்பட்டான். அவன் குழந்தையாய் வளர்ந்ததும் திருவிளையாடல்கள் புரிந்ததும் 6 நாட்களே. இப்படி சகலத்திலும் 6 என்னும் எண் முக்கியமாய் அமையப்பெற்ற முருகனுக்கான நாமம் சரவணபவ என்னும் 6 எழுத்தே ஆகும். கார்த்திகை விரதமே கார்த்திகை பெண்களை நினைத்து நன்றி செலுத்தும் விதமாக ஏற்படுத்தப்பட்ட ஒன்றாகும். சூரனை வதைக்க வேண்டி ஆறுமுகன் தோன்றியதும் அவனை கார்த்திகை பெண்கள் பாலூட்டி போற்றி வளர்த்ததும் குமரன் வளர்ந்ததும் அவனை சேர்த்து ஒன்றாக்க உமையாளுடன் அங்கே எழுந்தருளிய சிவபிரான் கார்த்திகை பெண்களை போற்றி வாழ்த்தி இனி கந்தன் இந்த பெண்களின் பெயரால் கார்த்திகேயன் எனவும் அழைக்கப்படுவான் என்று சொன்னார். மேலும் அவர்களுக்கு நட்சத்திர பதவியும் அளித்து இந்த கார்த்திகை பெண்களின் நட்சத்திரம் வரும் சமயம் விரதம் இருப்பவர்களுக்கு குறைகள் நீங்கி நல்வாழ்வும் முக்தியும் கிடைக்கும் என்று அருளச் செய்தார். இந்த கார்த்திகை விரதம்தான் கிருத்திகை விரதம் என்று அழைக்கப்படுகிறது. விரதம் இருப்பது எப்படி என்று பார்ப்போம். பரணி நட்சத்திரத்தன்று பகலில் உண்டு இரவில் உண்ணாது இருக்க வேண்டும். என்னடா பகலில் மட்டும் சாப்பிட்டு ராத்திரி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, எல்லாரும் நைட் சாப்பிடாம தூங்கத்தானே செய்வாங்க, இவங்க என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு சிலர் நைட் டைமில் ஏதாவது ஒரு சாப்பிட்ற ஹேபிட் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன். பரணி நட்சத்திரத்தன்னைக்கு பகலில் மட்டும் சாப்பிடணுங்க, நைட்டு சாப்பிடக்கூடாது. கார்த்திகை அன்று காலையில் நீராடி முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். தண்ணீர் மட்டும் அருந்தி முருகனின் அருட்பாக்களை பாராயணம் செய்து அன்று முழுதும் முருகனை தியானம் செய்ய வேண்டும். மறுநாள் ரோகிணியன்று காலையில் நீராடி நித்திய வழிபாடு செய்து அன்னதானத்திற்கு பிறகு அமுது செய்ய வேண்டும். பிறகு ஒவ்வொரு மாதமும் வரும் கிருத்திகையன்று விரதம் மேற்கொள்ள வேண்டும். கார்த்திகை தினத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் அவர்களுக்கு கல்வி, ஆயுள், நல்ல மனைவி, நன்மக்கட்பேறு, நிம்மதியான வாழ்வு மற்றும் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இது எல்லாமே நம்மளோட நம்பிக்கை தாங்க. முருகனை நம்பிக்கையாக நம்ம வணங்கி வழிபட்டால் அவர் நமக்கு சகல செல்வங்களும் கொடுப்பார்.